உங்கள் பேர் சொல்லுங்கய்யா.
ம்.
உங்கள் பேர் சத்தமாக சொல்லுங்கள்.
பேர்
பேர் சிவராஜ்.
சத்தமாக சொல்லுங்கள். இங்கே யாராவது சொல்ல சத்தமாக சொல்லுங்கப்பா பேர்.
சிவராஜுங்க.
ஊருப்பா?
வேட்டைக்காரம்புதூர்,
வேட்டைக்கிழம்புல எந்த ஏரி எந்த ஏரியாவில் இருக்கீங்கப்பா?
கன்னியம்மன் கோயில் வீதி.
சரி, என்ன தொந்தரக்கா? சரி, Velappan சமாதி கூட்டி வந்திருக்கீங்க?
கால் தான் கால்
தொட்டு காமிங்க. தொடுங்க, ஒரு வேலை தொடுங்க. வேட்டி மேலே சுட்டுங்க. டாக்டர் என்ன சொன்னாங்கப்பா? கால் எல்லாமே வந்து ரத்த ஓட்டம் இல்லாமப்பா, கா கால் எடுக்க வேண்டிய கண்டிஷனில் இருக்குப்பா அப்படிதான் சொன்னாங்களா?
ரத்தம் ஓட்டம் இல்லாமல் எடுக்க சொன்னாங்க. அப்புறம் அப்புறம் இங்கே ஆமாங்க. அப்புறம் இங்கே பார்க்கலான்னு சொல்லி இங்கே கூப்பிட்டு
சரி, அது மாதிரி மிஸ் இல்லைங்க. முதலையே வந்திருந்தால் கொஞ்சம் காப்பாற்றிருக்கலாம்லப்பா.
மிதிச்சு மறுநாள்.
நீங்கள் என்னை போராடி தான் காப்பாற்றணும். எங்கள் ஐயா நல்லா வேண்டிக்காங்க, சித்தரை சமாதி வேண்டிக்காங்க. நாளைக்கு மதியம் வரைக்கும் உங்களுக்கு டயம்.
சரி
அந்த மருந்து உங்களுக்கு கொடுத்து மருந்து ரெடி ஆச்சு அப்படின்னா ஐயா ரெடி பண்ணிடுவார்.
சரி
இல்லை அப்படின்னா நீங்கள் இங்கே வரணும்.
சரி
கொடுத்துடுங்க. மதியம் வரைக்கும் பாருங்கள்.
சரி
மத்தியானத்துக்கு மேலே ரெடி ஆயிடுச்சு அப்படின்னா மத்தியானம் ஃபோன் பண்ணிவிட்டு ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு நைட்டு எட்டு மணிக்கு முன்பதிவு பண்ணிவிட்டு வாங்க.
சரி
ஏழு மணிக்கு இங்கே வாங்க, மஞ்சு விடுவாங்க.
சரி
இல்லை அப்படின்னா நீங்கள் ஆஸ்பத்திரி அப்படியே போய் கால் எடுத்துருங்க.
சரி
எரிச்சல் வலி இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா இங்கே வாங்க, பார்த்துக்கலாம்.
சரி
அந்த கருப்படிச்சு கொஞ்சம் செவப்பாக மாறி இந்த ஒரு அளவுக்கு அந்த ரெக்கவர் ஆச்சு அப்படின்னா நீங்கள் வாங்க.
சரி
ஆ,
சரி.
ஆரம்பத்துலேயே வந்திருந்தால் உங்களுக்கு சரி பண்ணியிருப்பார்லப்பா. ஆரம்பத்தில் உங்களுக்கு யாரும் சொல்லலையா?
சொல்லுவீங்க. அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது.
உங்களுக்கு எப்போ தெரிஞ்சதுப்பா? எப்போ உங்களுக்கு தகவல் கொடுக்க சொன்னாங்க?
காயம் செஞ்சு பாஞ்சு நாள்
பாஞ்சு நாள்.
சரி, அந்த பாஞ்சு நாளே நீங்கள் வந்திருக்கலாமா?
அடிபட்டது அடிபட்டது மாதத்துக்கு மேலே ஆயிடுச்சு.
மூணு மாதத்துக்கு மேலே ஆச்சுங்கய்யா. யோசனை பண்ணி பார்த்துக்கோங்க. என்ன அடிபட்டதுங்கய்யா?
தேங்காய் தேங்காய்
தேங்காய்ங்க மரத்துலேருந்து கீழே வந்துச்சுங்களா?
ம் கீழே விழுந்து சிதறி விழுந்து
சரி, நீங்கள் தேங்காய் மரத்துக்கிட்ட நின்றுருந்தீங்களா?
அதாங்க.
தேங்காய் போகிற இடத்துல நின்றுருந்தீங்களா?
ம்
தேங்காய் போகிற இடத்துல நின்றுருந்தீங்களா? இல்லை எப் ஆ
போகிற இடத்துல இல்லைங்க. வண்டியை நிறுத்திட்டு ஒன்றுக்கு இருந்து ஓட்டு வந்து வண்டி எடுக்கலாம்னு வண்டி எடுத்து வந்து அது காஞ்ச காய் அங்கேருந்து கீழே விழுந்து.
சரி, அப்படியே உட்காந்துக்கோங்க. திரும்பிடாதீங்க.
ஆ சரி.
திரும்பி பார்க்காம அப்படியே கிழக்கு பார்த்துட்டே வந்து காரை அப்படியே எடுத்துகிட்டு வந்துருங்கப்பா. எடுத்து வந்து அங்கே வாங்க.
இது திரும்பி பார்க்காத.
திரும்பி பார்க்கக்கூடாது. சிங்கத்துக்கிட்ட இருபது ரூபாய்க்கு மேலே வைக்கணும்ப்பாங்க.
சரி சரி.
எவ்வளோ வைக்கிறீங்களோ அங்கே வச்சுருங்கப்பா. ஆ, வண்டி எடுங்கப்பா. நான் எடுத்தால் தான் நான் போக முடியும்.
இது வழியாக எப்படி போயிட்டு வாங்க.
ஆ, எப்படி போயிடுறேன்.